Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இந்த அற்புதமான காலை வேளையிலே விழித்ததும் இன்னொருவரோடு தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறோம். விழிக்கும் போது அவருடைய சாயலால், அவருடைய வார்த்தையின் வடிவில் அவரை போல இந்த உலகத்திலே பிரகாசித்து எழும்ப அவருடைய வார்த்தையை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். இந்த நாள் தொடர் போதனையாக நாம் வார்த்து வாசித்து வருகிற உபாகம புஸ்தகத்திலிருந்து நாம் பார்க்கலாம். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இது தேவனுடைய ஆசீர்வாதங்களை மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் மக்களுக்கு அறிவிக்கப்பட்ட அற்புதமான ஆசீர்வாத வாக்கியங்கள். இது நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பலிக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஆகவே விசுவாசத்தோடு கேட்போம், வாழ்விலே வெற்றியை அனுபவிப்போம். ஆசேரை குறித்து, ஆசேர் புத்திர வாக்கியமுடையவன், தன் சகோதரருக்கு பிரியமாயிருந்து தன் காலை எண்ணெயிலே தோய்ப்பான். அன்புக்குரியவர்களே, இங்கே ஆசேரை குறித்து சொல்லப்படும் பொழுது ஆசேர் என்றால் பாக்கியவான் என்று பொருள். பிளஸட். அதுவும் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் அவனுக்கு? புத்திர சந்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, புத்திர பாக்கியம். இன்னைக்கு அநேகருக்கு திருமணம் ஆகிறது, வாழ்க்கை அற்புதமாக ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் பிள்ளை இல்லை என்று சொன்னால் அவர்கள் வாழ்க்கை சூன்யமான, வெளியிலே தலை காட்ட முடியாமல் ஒரு அந்த அன்னாளை போல அவதிப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். இது தேவனால் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் என்பதை நாம் உணர வேண்டும். தேவனுடைய ஆசீர்வாதங்களே நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும். எப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் இது? பிள்ளை செல்வமாகிய ஐஸ்வர்யம். இங்கே நாம் பார்க்கிறோம், ஆசேர் புத்திர பாக்கியமுடையவனாய். பாக்கியம் என்ன பாக்கியம்? அநேக பாக்கியங்கள் இருக்கிறது. ஆகவே தேவன் ஆசேர் மூல ஆசேருக்கு அரு அருளப்பட்ட ஆசீர்வாதங்கள் புத்திர பாக்கியமுடையவனாக அவன் அவங்களுடைய சகோதரருக்கு பிரியமாய் இருப்பான். சில பாத்தீங்கன்னா சகோதரருக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமை இருக்கும். எவ்வளவுதான் வளர்ந்தாலும் எவ்வளவுதான் ஆசீர்வாதம் இருந்தாலும் என்னை விட கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. No competition, no comparing others. நல்லா புரிஞ்சுங்க, யாரையும் நம்ம கம்பேர் பண்ணி வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. என்னையும் என் தேவனோடு கூட இணைத்து பார்க்க வேண்டிய ஒரே நிலை மட்டும்தான் நமக்கு முக்கியம். தேவனை போல இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறோமா? அவருடைய சத்தியத்தை அறிந்த நாம் சத்தியத்தின்படி இருக்கிறோமா என்பதை நாம் உணரணும். இங்கே ஆசேரை குறித்து நிறைய வசனங்கள், நான்கு வசனங்கள் எழுதியிருக்கிறாரு. நானும் வேற வேற ஆங்கிள் ஆசீர்வாதங்கள். இன்றைக்கு நாம் இந்த ஆசீர்வாதத்தை பார்ப்போம். தேவன் புத்திர பாக்கியமுடையவர்களாக நம்மை மாற்றுகிறவர். இன்னைக்கு யாரெல்லாம் பிள்ளை இல்லாத இருக்கிறவங்க எல்லாம் இதை கேட்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்றேன், இன்னும் ஒரு உற்பவித்திட்ட காலத்திலே உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கும். ஏனென்றால் ஆசேரை ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கு உங்களுக்கு இந்த சத்தத்தை கேட்க செய்வாரானால் நிச்சயமாய் நீங்களும் பிள்ளை செல்வம் உடையவர்களாய் இருப்பீர்கள். அன்புக்குரியவர்களே, விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை, உங்கள் கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்கும் பலன். ஆகவே தேவன் கொடுக்கிற அந்த பலனை ஒவ்வொருவரும் அனுபவிக்கத்தான் இன்றைக்கு இந்த வசனத்தை அவர் நினைப்பூட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில எண்ணெய், அவன் காலில் எண்ணெய் தேய்ப்பான் அப்படின்னா, ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா நேச்சராகவே நம்ம இந்த வசனத்தை எடுக்கணும் அப்படின்னா, நீங்க நிறைய பேர் காலை சுத்தமா வச்சுக்கிறதே இல்லை. காலுக்கு எண்ணெய் போட்டு எல்லா அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் சங்கமித்து ஒன்றா இணைகின்ற முடிகின்ற ஒரு இடம் அது. ஆகவே சரீரம் முழுவதும் இருக்கிற அவயவங்கள் எல்லாம் நீங்க கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த காலை சுத்தமா வச்சீங்கன்னா அதுல எண்ணெயை அப்ளை பண்ணுங்க. எண்ணெயில் அவன் தோய்ப்பான், அவன் ஆசீர்வாதமா இருப்பான்னு அர்த்தம். பாக்கியமுடையவனா இருப்பானா, நீண்ட காலம் இருப்பான்னு அர்த்தம். இந்த எண்ணெய் என்பது ஒரு வளத்தை குறிக்கிறது. எண்ணெய் என்பது செழிப்பை குறிக்கிறது, பாக்கியத்தை குறிக்கிறதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களை, நீங்கள் பாக்கியவான்களா இருப்பீர்கள், நீங்கள் செழித்திருப்பீர்கள், நீங்கள் நன்றாய் இருப்பீர்கள். இன்னும் ஆசேரை குறித்து ஒரு வசனம், ஆம், எல்லா இஸ்ரவேல் மக்களை குறித்தும் தன்னுடைய யாக்கோபு, இஸ்ரவேலாயிருந்த யாக்கோபு தன்னுடைய எல்லா பிள்ளைகளையும் வர சொல்லி எல்லாரையும் ஆசீர்வதிப்பாரு. அந்த அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமத்துல, ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் நினைக்கிறேன், நாற்பத்தி ஒன்பது இருங்க எடுக்கிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல நாற்பத்தி ஒன்பது பது இருபது வாசிக்கிறேன் பாருங்க. ஆசேருடைய ஆகாரம் கொழுமையாய் இருக்கும், ராஜாக்களுக்கு வேண்டிய ருசி வர்க்கங்களை அவன் தருவான். அன்புக்குரியவர்களே, இந்த ஸ்பெஷலிஸ்ட் இவர் சாப்பிட்றதுல குளுமையானதையும் ஆஹ் ராஜாக்களுக்கு ரெடி பண்ற ராஜ உணவை ஆயத்தப்படுத்துகிறவனா இருந்தான். நல்லா கேட்டறீங்களே, இது பக்கா ஆள் போல இவன். அவனை பத்தி அழகா எழுதியிருக்கிறாரு. இது யார் சொல்றது? அப்பாவே தன் பிள்ளையை ஆசீர்வதிக்கிறார். இங்க ஊழியக்காரன் தன்னுடைய பிள்ளையை ஆசீர்வதிக்கிறத பாக்குறோம். இங்கே அப்பா பிள்ளையை ஆசீர்வதிக்கிறார். எப்படி? ஆஹ் ஆசேருடைய ஆகாரம் குழுமையா இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் சாப்பிடுறோம் ஒரு ஸ்ட்ரென்த்தும் இல்லாம. சரி, சாதாரணமா சொல்றாங்க, ஒரு காய் எடுத்துக்கிட்டா ஒரு பொருளை, அதுக்கு தோல்ல தான் எல்லா விட்டமினும் இருக்குதுன்றான். ஆனா தோலை நம்ம நல்லா சீவுறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த விதையில விதையில தான் எல்லா விதமான ஆஹ் மொத்த பலனும் அதுலதான் இருக்குது. ஆனா இந்த கொட்டையை தூக்கி வெளியே போட்டுருவோம். அந்த சதையில இருக்கிற ஒண்ணுமே இல்லை, அதிகமா இல்லாத அந்த சதை பகுதியை தான் நம்ம என்ன பண்றோம், பயன்படுத்துகிறோம். அது அதுக்கப்புறம் பார்த்தா கொதிக்க வைக்கிறோம் நல்லா. சில விஷயங்களை சில காரியங்களை அப்படியே நேச்சுரா நம்ம சாப்பிட்றதே கிடையாது. ஆகவே அன்புக்குரியவர்களை, இவன் இவன் ஆகாரம் ருசியுள்ளதாக கொழுமையுள்ளதாக இருக்கும். நீங்க சாப்பிட்ற சாப்பாடும் கொழுமையுள்ளதாக இன்றையிலிருந்து ஆரம்பிங்க. ஹெல்த் டிப்ஸ் நிறைய பைபிள் இருக்குதுங்க. இதெல்லாம் ஹெல்த் தான் நமக்கு. ஆகவே ஆசார ஆசேர் அப்படின்னாலே இந்த செழிப்பான கொழுமையான பதார்த்த ருசி வர்க்கங்களை உண்டாக்குகிறவன். நீங்க உங்களால ருசியான காரியங்களை நீங்க செய்ய முடியும். ட்ரை பண்ணாம, முயற்சி எடுக்காம, விரும்பாம வரவே வராது. ஆகவே விரும்புங்கள். ஆசேர் கோசர கோத்திரத்தின் ஆசீர்வாதங்கள் நம் ஒவ்வொருவரையும் பற்றி கொள்ளுவதாக. இன்னும் அநேக தகவல்களை வருகிற நாட்களிலே ஆசேருடைய கோத்திரம் ஆசீர்வதிக்கப்பட்ட கோத்திரம், அது தேவனால் பாக்கியமுடைய கோத்திரம், அது புத்திர சந்தானம். அவனுடைய செயல்கள் எல்லாம் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். சகோதரருக்கு பிரியமாய் இருந்தது, எல்லாரும் அவனை நேசித்தான். அப்படிப்பட்ட வாழ்வை தேவன் நமக்கும் தந்திருக்கிறார் என்ற அந்த உணர்வோடு கூட இந்த நாளை நாம் கடந்து செல்வோம். நாம் ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருக்கேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருக்கேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருக்கேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பியிருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அன்பை நம்பி, ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நாம் உணர்ந்து அதை அனுபவிக்கிறவர்களாய் மாறும்படியாய் தேவனை நாம் நோக்கி ஒவ்வொரு நாளும் வார்த்தைகளை பார்க்கிறோம். வார்த்தையின் வடிவிலே என் தேவனை நாங்கள் காண்கிறோம். அதுக்காக நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த காலை வேளையிலே தேவனே, நீ நல்லவர். உம்முடைய அன்புக்காக ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவரை நாங்கள் பல முயற்சிகளை செய்தாலும் என் தேவன் எங்களுக்காக செய்து முடித்து விட்டீரப்பா. உன்னை நம்பினால் போதும். நம்புகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. நம்புகிறவன் செழிப்பான். நம்புகிறது அவராலே வரும். நாம் இன்றைக்கு அநேக காரியங்களை நம்பி யார் யாரையோ நம்பி இழந்து போகிறோம். ஆனால் கர்த்தரை நம்புவோம். கர்த்தரை நம்பும் பொழுது நான் செழிக்கிறேன். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். ஆகவே இங்கே ஆசேர் கோத்திரத்தை குறித்து இன்றைக்கு நாங்கள் அறிந்து கொண்டோம் அப்பா. எங்களை ஆசீர்வ பார்க்கிலும் நீர் எங்களை அதிகமாக பாக்கியவான்களாக காண்கிறீர், எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். ஆண்டவரே, அவனுடைய ஆண்டவரே புத்திர சந்தானம் உடையவனாய் இருப்பான், பாக்கியவானாய் இருப்பான் என்று சொன்னீரே. இன்றைக்கு அநேகர் ஆண்டவரே இதை பார்த்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில ஒருவேளை ஆண்டவரே பிள்ளை இல்லாது இருப்பார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்திலே உயிர் தெழுந்த வல்லமை நாங்கள் பேசுகிறோம். உயிர் பெற்று அவர்களுக்கு ஒரு ஜீவன் உண்டாவதாக, அவர்கள் பிள்ளை பேறு பெறுவார்களாக, பிள்ளை செல்வம் உண்டாவதாக என்று நான் பேசுகிறேன். அது மட்டுமல்ல ஆண்டவரே கர்த்தாவே, அவனுடைய ஆகாரம் கொழுமையுள்ளதாக இருக்கிறது. ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் உண்ணுகிற உணவை கூட நீர் ஆசீர்வதித்து கொழுமையுள்ளதாக, அது ராஜாக்கள் சாப்பிடுகின்ற ஆண்டவர் ருசியுள்ள வர்க்கத்தை கொடுத்த ஆசேர் கோத்திரத்தை போல எங்களுடைய குடும்பத்திலே பெண்கள் செய்கின்ற அல்லது ஒவ்வொருவரும் கையின் பிரயாசங்கள் அனைத்தும் ஆனால் கொழுமை உள்ளதாக ருசி உள்ளதாக மாறுவதாக ஒவ்வொருவரும் வாழ்ந்திருப்பார்களாக, நன்றாயிருப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். ஒவ்வொரு நாளும் வார்த்தையிலே பல ரகசியங்களை தேவன் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். ஆசேரை போல பாக்கியமுடையவர்களாய் நாம் வாழ்வோம். கர்த்தருடைய வார்த்தை நம்மிலே பலிக்கிறதுக்காய் நன்றி சொல்லுவோம். சந்தோஷமா இருப்போம். இந்த நாள் ரொம்ப அற்புத நாளா இருக்கும். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.